Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்கோலக்கா திருமுறையில் 23. இறைவர் சத்தபுரீஸ்வரர், இறைவியார் ஓசை கொடுத்த நாயகி. மடையில் வாளை பாய மாதரர் குடையும் பொய்கை கோலக்கா உள்ளான். சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. பெண்தான் பாகமாக பிறைச்சென்னி கொண்டான் கோலக்காவு கோயிலாக் கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே பூண் நல்லெறி கொல்லரவம் புன்சடை கோணல் பிறையன் குழகன் கோலக்கா மானப்பாடி மறை வல்லானையே பேணப் பறையும் பிணிகள் ஆனவே. தழுக்கொள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மறிசேர் அம் கையான். குழுமக்கொள் பூதப்படையான் கோலக்கா இழுக்கா வண்ணம் ஏத்தி வாழ்மினே. மயிலார் சாயல் மாது ஓர் பாகமா எயிலார் சாய எரித்த எந்தை தன் குயிலார் சோலை கோலக்காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே. வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிகொள் விழவு ஆர் கோலக்காவுள் எம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பன்சை கோலக்கா உளான் கழலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே. எரியார் கடல்சூழ் இலங்கை கோன் தன்னை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்தி தன் குறியார் பன்சை கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. நாற்ற மலர்மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அணை மேலவனும் காண்கிலா கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்மினே. பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் உற்ற துவர் நோய் உரு இலாரும் குற்ற நெறியார் கொல்லார் கோலக்கா பற்றிப் பரவப் பறையுமே பாவமே. நலம்கொள் காழி ஞான சம்பந்தன் குலம்கொள் கோலக்கா உளானையே வலம்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளம்கொள் வினைபோய் ஓங்கி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.